ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் Dr. Sayed Asarudeen. இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஏன் வந்து பெரியவங்களை விட குழந்தைக்கு சளி அதிகமாக பிடிக்குது, சளி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், சளி வந்ததுக்கு பிறகு எப்படி நம்ம அதை வந்து ஈஸியான ஒரு முறையில் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக ஒரு விஷயமா இருக்கும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னாலும் you can comment in the comment session. So என்னென்னா, குழந்தைக்கு வந்து ஆவரேஜாக ஒரு வருஷத்துக்கு எத்தனை வாட்டி கோல்ட் அண்ட் காஃப் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான குழந்தைக்கு கூட 8 தடவை வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டடி இருக்குது. ரெண்டாவது விஷயம், குழந்தைக்கு அந்த வர்ற ஒரு ஒரு எபிசோடும் ஆவரேஜாக எவ்வளோ நாளை வரைக்கும் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 4 நாளைக்கு வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதே அலர்ஜி டெண்டன்சி இருக்கிற அந்த குழந்தைக்கு காஃப் கோல்டு வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டடி சொல்லுது. ஸோ இந்த விஷயத்த எப்படி நம்ம வந்து வராமல் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ குழந்தை வந்து அதிகமாக பெரியவங்களை விட சின்னவங்களுக்கு அதிகமாக கோல்டு காஃப் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய டஸ்ட் அலர்ஜியும் நிறைய வைரல் இன்ஃபெக்ஷனுக்கும் எக்ஸ்போஸ் ஆகுவாங்க. ஸோ அதை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணாலே நம்ம வந்து அவங்களுடைய அலர்ஜி டெண்டன்சி வர்றதை வந்து ப்ரிவெண்ட் பண்ணிடலாம். ஸோ நிறைய வைரஸ் எக்ஸ்போஸ் ஆகிறத ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு வேக்சின் எடுத்துக்கோங்க. நிறைய டஸ்ட் அலர்ஜி எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கு அதை எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அவங்க மேக்ஸிமம் ஸ்பெண்ட் பண்ணுறது வீட்லேயும் ஸ்கூல்லையும் தான். ஸோ வீட்டில் இருக்கும்போது மேக்ஸிமம் வந்து ஏசியெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை ஏசியை க்ளீன் பண்ணுங்கள், ஏர் கூலர் க்ளீன் பண்ணுங்கள், ரூமை க்ளீனாக வச்சுக்கோங்க. அப்புறம் அவங்க யூஸ் பண்ணுற அந்த பெட்டு வந்து முடிஞ்ச வரைக்கும் டஸ்ட் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் வெளியே எங்கேயும் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா அவங்களுக்கு அலர்ஜி டெண்டன்சி அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மாஸ்க் போட்டுக்கோங்க. ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா ஸ்கூலில் இந்த மாதிரி அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். அவங்க இருக்கிற அந்த சீட்டில் யாராவது அதிகமாக கோல்டு காஃப் இருக்கிற பசங்க கூட இருக்கிறாங்களா, இல்லை அவங்களோட ஃபுட்டே ஷேர் பண்ணுறாங்களா, இல்லை அவங்க இருக்கிற கிளாஸோடைய ரூமே வந்து டஸ்ட் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டி கிளாஸ் அவங்களுடைய பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் அப்போ நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட ஸ்கூலில் கூட சொல்லலாம், என் பையனுக்கு வந்து அலர்ஜி டெண்டன்சி அதிகமாக இருக்கிறனால கைண்ட்லி சேஞ்ச் this அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ சப்போஸ் கோல்டு வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு கோல்டு வரும்போது மைல்டு கோல்டு இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம போதுமான அளவில் கேர் கொடுத்தோம் அப்படின்னாலே அவங்களுக்கு it will come to a better within a few days. நீங்கள் வந்து அந்த கோல்டு இருக்கும்போது அவங்களுடைய இம்யூனிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ என்னென்னா செகண்டரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் அவங்கள பார்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு க்ரௌடட் பிளேஸுக்கு கூட்டிகிட்டு போகாதீங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து ஹேண்ட் ஹைஜீன் ஒவ்வொரு வாட்டியும் கையை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுங்க. நிறைய வந்து தண்ணி குடிக்க சொல்லுங்கள். கொஞ்சம் அவங்களுக்கு தண்ணி குடிக்கிறது டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அந்த வாட்டரை வந்து கொஞ்சம் வார்ம் பண்ணி கொடுங்க. அப்புறம் ரொம்ப கோல்டாக இருக்குது, ப்ளஸ் ரொம்ப வந்து டயர்டாக இருக்கிறாங்க, ரொம்ப வந்து ஃபுட்டே எடுத்துக்கிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா ஒரு பக்கத்தில் இருக்கிற டாக்டரை வந்து கன்சல்ட் கூட பண்ணி பார்க்கலாம் நீங்கள். இப்போ இந்த மைல்டு கோல்டு இருக்கும்போது என்ன மெடிசின் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். அந்த மெடிசின் எப்படி எடுத்துக்கணும், அந்த மெடிசின் எவ்வளோ நாள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக அந்த வீடியோவில் போடுறேன். ஸோ அந்த வீடியோ பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.